வாழ்க்கையில தர்ம நியாயமே இல்லை. ராஜாவா நான் ஒரு நாள் ஆகவே முடியாது. அது மாதிரி நீ உயிர் வாழவே முடியாது. அறிவோம்.
சாப்பாட்டோட விளையாடாதுன்னு உங்க அம்மா உனக்கு சொல்லல?
ஏன் வந்த இப்போ?
ராஜா முஃபாசா வந்துகிட்டு இருக்காருன்னு தான் சொல்ல வந்தேன். காலையில நீ விழாவுக்கு வராத காரணத்தை கண்டுபிடிச்சு வை.
கை கெட்டினது வாய் கெட்டாம பண்ணிட்டேன் சாசு.
கை இருந்தா தானே வாய் கேட்டுறதுக்கு. ராஜா இருக்கிற கோபத்துக்கு கோத்துற போறாரு.
எனக்கே பூச்சாண்டி காட்டுறியா?
ஏய் Scar, என்ன அப்படி பார்க்காத, காப்பாத்துங்க.
Scar, அவனை விடு.
தக்க சமயத்துல வந்தீங்க மகாராஜா.
வாங்க மதிப்பிருக்கிற அண்ணாவே, இந்த எளியவனை பார்க்க இறங்கி வந்துட்டீங்களா?
சிம்பா பிறந்த நாள் விழாவில் சர்ராபியன் நானும் உன்னை பார்க்கலையே.
அது இன்னைக்கா? ஓ, முட்டாள்தனம் பண்ணிட்டேனே. ஆ, நினப்பே இல்லாம போச்சு.
அது சரி, நினப்பு பொழப்பு கெடுத்துரும். ராஜாவோட ஒரே தம்பி நீதானே முதல்ல வந்திருக்கணும்.
ஆமா, நான் தான் முதல்ல இருந்தேன். அந்த எலி கொஞ்சம் பிறக்கிற வரைக்கும்.
அந்த எலி குஞ்சு என்னுடைய மகன், உன் எதிர்காலத்து அரசன்.
ஓ, ராஜ மரியாதையை கத்துக்க வேண்டியதுதான்.
உன் மேல என் பார்வை இருந்துகிட்டே இருக்கு Scar.
அப்படியா முஃபாசா? நானும் உங்க மேல ஒரு கண்ணு வச்சுக்கிட்டு தான் இருக்கேன்.
என்னையா எதிர்க்கிற?
அறுபது சினம் நான் எதிர்ப்பதா உங்களையா?
ஐயோ பாவம்.
மூளையை பொறுத்த வரைக்கும் முதல் சிங்கம் நான் தான். ஆனா மிருக பலத்துல அது என்னவோ நான் சிங்க இனத்திலேயே சிக்கனம் ஆயிட்டேன்.
எல்லா வீட்லயும் கருங்காலிங்க இருக்கு. என் குடும்பத்துல ரெண்டு. பரம்பரை பேரை கெடுக்கிறதுக்குன்னு
இப்ப இவனை என்ன செய்யலாம்?
தோலை உரிச்சு உப்பு கண்டம் போடலாம்.
Zazu.
அவன் மேல கோபம் வந்தா பேசாம வாயில போட்டு மென்னு முழுங்கிடலாம்.